பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். இப்பதிவில் திருவிளையாடல் புராணத்திலிருந்து 12வது படலமான உக்கிரகுமாரனுக்கு வேல் வலை செண்டு கொடுத்த படலம் பற்றி காணவிருக்கின்றோம். உற்ற வயது வந்ததும் கற்ற தன் மகனுக்கு மணமுடித்து வைக்க வேண்டும் என்று பெற்ற தாயும் தந்தையும் முடிவு செய்தனர். அழகுக்கும் கல்விக்கும் ஆற்றலுக்கும் ஏற்ற வகையில் போற்றத்தக்க அரசர் குலத்து பெண்ணை தேட முனைந்தனர். வடபுலத்தில் மணவூர் என்னும் நகருக்கு அரசனாக விளங்கிய சோமசேகரன் என்னும் அரசன் மகள் காந்திமதியை தக்கவள் என முடிவு செய்தனர். அன்று இரவே சோமசேகரன் கனவில் இறைவன் எழுந்தருளி, நான் மதுரையில் உறையும் சோமசுந்தரன், நீ பாண்டியன் சுந்தரேசனின் மகன் உக்கிரகுமாரனுக்கு உன் மகளை மணமுடித்துக் கொடு. காந்திமதியை அழைத்து கொண்டு சகல ஏற்பாடுகளுடன் மதுரைக்கு செல்வாயாக என்று கூறினார். இறைவன் திருவாக்கை அமுதமொழி என ஏற்று
சோமசேகரன் அமைச்சர் மற்றும் படைத்தலைவருடன் மதுரையை அடைந்தான். சுந்தரபாண்டியன் அரண்மனையை அடைந்து கனவில் வந்து சொல்லிய செய்தியை சொல்லி தன் மகளையும் அழைத்து வந்திருப்பதாக கூறினான். தடாதகை எந்த தடையும் சொல்லவில்லை. கண்ணுக்கு இனிய காரிகையைக் கண்டு மருமகள் ஆவதற்கு வேண்டிய கவினும் நலனும் இருப்பதைக் கண்டு மகிழ்ந்தாள். அங்க லட்சணம் அனைத்துமுடைய அப்பங்கையை செல்வி போன்ற அரச மகளை அனைவரும் ஆமோதித்தனர். நாள் பார்த்து கோள் குறித்து அரசர்களுக்கு ஆள் மூலம் ஓலை போக்கி செய்தி சொல்லி மணநாள் ஏற்பாடு செய்தனர்.
தேவர்களும் விஷ்ணு பிரம்மன் முதலிய தெய்வங்களும் முனிவர்களும் மண்ணுக்குரிய மகிபர்களும் வேத வேதியரும் நகர மாந்தரும் கூடிய அரங்கில் இருவருக்கும் திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. நாட்கள் சில நகர்ந்தன. நாட்டு ஆட்சி பொறுப்பை அவனிடம் ஒப்புவித்துவிட்டு சுந்தரேசர் விடைபெற விரும்பினார். அதற்கு முன் அவன் சந்திக்க வேண்டிய பகைகளை எடுத்து உரைத்தார். இந்திரனும் வருணனும் மேருமலையும் உனக்கு இடையூறு செய்வர். அவர்களை வெல்வதற்கு வேல், வலை, செண்டு என்ற 3 படைகளை தருகிறேன், பெற்றுக்கொள்க என்று சொல்லி அவற்றை அவனிடம் தந்தார். நீண்ட காலம் மதுரையில் தங்கிவிட்டதால் தானும் தடாதகையாரும் திருக்கோயிலுக்கு சென்று விட்டனர். சிவகணங்கள் முன்னை வடிவம் கொண்டு தத்தம் பதவிகளை தாங்க கைலை சென்றனர். நன்றி, வணக்கம்.